கடும் வெப்பத்தில் குழந்தைகளுக்கு ஒரு நாளைக்கு இரண்டு முறை குளிக்க வைக்க வேண்டும். நிலவும் அதிக வெப்பத்துடன் குழந்தைகள் ஒரு நாளைக்கு இரண்டு முறையாவது குளிப்பது நல்லது. குழந்தைகள் ஒரு நாளைக்கு ஒரு லிட்டர் தண்ணீராவது குடிப்பது மிகவும் நல்லது. நிலவும் அதிக வெப்பத்துடன் தண்ணீர் குடிப்பதை குறைத்தால் குழந்தைகள் நீர்ச்சத்து இழப்புக்கு ஆளாக நேரிடும். நிலவும் வெப்பத்துடன் குழந்தைகளுக்கு தலைவலி, வாந்தி, மயக்கம், சுயநினைவு இழப்பு, வெப்ப பக்கவாதம், நீர்ச்சத்து இழப்பு போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். அதேபோல் தோல் நோய்கள், சொறி, தடிப்பு, கொப்புளங்கள் வரலாம். அதனால் குழந்தைகளுக்கு ஒரு நாளைக்கு இரண்டு முறையாவது குளிப்பாட்டவும், குறைந்தபட்சம் இருபது நிமிடங்களாவது. அதேபோல் குழந்தைகள் ஒரு லிட்டர் தண்ணீராவது குடிப்பது முக்கியம். குழந்தைகளை வெயிலில் அழைத்துச் சென்றால் தொப்பியை அணிவிக்கவும். மேலும் இந்த நாட்களில் குழந்தைகளுக்கு கஞ்சி, ஜீவனி, சூப் போன்ற இயற்கை திரவ உணவுகள், பப்பாளி, முந்திரி பழம், மாம்பழம், ஜம்பு போன்ற பழ வகைகளையும் குழந்தைகளுக்கு கொடுக்கவும்.